அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும் போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு மாணவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு துவா செய்கிறாங்க. அதனால் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஒரு சோதனை கொடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கான தீர்வாக நம்மளுக்கு குரானை குரானுடைய வசனங்களை கொடுத்துருக்கான், திக்ருகளை கொடுத்துருக்கான், நம்ம விதியவே மாற்றக்கூடிய நம்மளுடைய துவா வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கான். வந்துருச்சு அப்படின்னு அழுது புலம்பாமல் அல்லாஹ் கிட்ட மட்டுமே அழுது புலம்பி அதுக்கான தீர்வை தேடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது இந்த ஒரு சூறாவை அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு சூறா, அதாவது அரிசின் கீழே உள்ள பொக்கிஷங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எந்த நபிமார்களுக்குமே கொடுக்கப்படலை, அப்படி ஒரு இரண்டு நூறை வந்து அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்துருக்கான். அதாவது இந்த சூறா ஓதுவதின் மூலமாக அவ்வளோ சிறப்புகளை அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுக்குறான். ஃபஸ்ட்டு அதாவது ரசூல்லாக வந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருக்காங்க. அப்போது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்குது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இதுதான் வானத்துடைய முதல் வாசல், இந்த வாசல் இது வரைக்கும் திறந்ததே கிடையாது, இன்னைக்கு தான் இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதிலிருந்து ஒரு மலக்கு இறங்குறாங்க. இந்த மலக்குமே இன்னைக்கு தான் முதன் முறையாக பூமிக்கு இறங்குறாங்க, இது வரைக்கும் இவங்க பூமிக்கு இறங்குனதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மலக்கு இறங்கி அவங்க வந்து சூரா அல்ஹம்து சூறாவையும் சூரா அல் பக்கரால கடைசி ஆயத் ஆமன ரசூல் அதையும் வந்து கொடுக்குறாங்க. ரசூல்லாஹுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய இரண்டு அற்புதங்கள் அப்படின்னா இந்த ரெண்டு. இதுக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி எந்த நபிமார்களுக்குமே கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்கு சொல்கிறாங்க. இதன் மூலம், இந்த சூறாவின் மூலம் நீங்கள் அல்லாஹ்வை அழைச்சிங்க அப்படின்னா அல்லாஹு தாலா உங்களுக்கு உடனே துவா உங்களுடைய துவா வந்து கபூல் செய்வான் அப்படிங்கிற செய்தியும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சுப்ஹான் அல்லாஹ், அந்த அளவுக்கு வந்து இந்த சூறால வந்து அல்லாஹு தாலா அவங்களுக்கு நம்மளுக்கு சிறப்பு கொடுத்துருக்கான். இந்த சூறா இறங்குனதுக்கு அப்புறமா ஒரு முறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நபி தோழர்கள் வந்து கொஞ்சம் போகிறாங்க, வெளில போகிறாங்க. அப்போ போகும்போது ஒரு அரபு குலத்தை வந்து சந்திக்கிறாங்க. அப்போது நபி தோழர்களுக்கு கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அரபு குலத்தவங்க சொல்லிட்டாங்க, இல்லை எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போது இவங்களும் வந்து திரும்பி வர்றாங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அரபு குலத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் தலைவருக்கு விஷக்கிருமி வந்து ஒன்று கடிச்சிருச்சு, விஷ வந்து ஒன்று தீண்டிருச்சு, அதை வந்து உங்களில் ஒருத்தவங்க யாராச்சும் வந்து ஓதி விட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நபித்தோழர்கள் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதி அவங்களுக்கு ஊதி விடுறாங்க. உடனே பார்த்தா அவங்களுக்கு சரியாயிடுச்சு. அந்த அரபு குலத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஆட்டு மந்தையை கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அவங்க நபித்தோழர்கள் சொல்கிறாங்க, இல்லை இது வந்து எங்களுக்கு ஹலாலான்னு தெரியலை, இதை நாங்கள் வாங்கலாமா கூடாதா அப்படிங்கிற முடிவு நாங்கள் எடுக்க முடியாது, நாங்கள் வந்து ரசூல்லாஹ் கிட்ட போயிட்டு கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாஹ் கிட்ட போய் கேட்குறாங்க. உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அந்த சூரத்துல் ஃபாத்திஹா வந்து நோய் நிவாரணி அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஆட்டு மந்தையை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க, அப்படி வாங்கினா எனக்கு ஒரு ஆட்டு அதுலேருந்து ஒரு ஆடு கொடுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இதன் மூலமாக இந்த சூராவின் மூலமாக நோய்க்கே வந்து மருந்தாகுது. அதாவது அது எவ்வளோ பெரிய நோய் அப்படின்லாம் இல்லை, எந்த நோய்க்காக இருந்தாலுமே சரி, இந்த ஃபாத்திஹா சூரா ஓதி விட்டோம் அப்படின்னாவே அல்லாஹோட கிருபையால் அல்லாஹு தாலா அதில் சிஃபாவை கொடுத்துருவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சூரா. இதனால ஒவ்வொரு தொழுகைக்கு நம்ம வந்து எப்போவுமே தொழுகைக்கு வந்து ஃபாத்திஹா சூரா ஓதுவோம். நம்ம தொழுது முடிச்சுட்டுமே ஃபாத்திஹா சூறாவையும் ஆமன தொழுது முடிச்சுட்டுமே இந்த அல்ஹம்து சூறாவையும் ஆமன ரசூல் ரெண்டையுமே ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல இரு கரம் ஏந்தி கண்ணீரோட துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நிச்சயமாக நம்ம கேட்குற ஒவ்வொரு துவாக்களையுமே கபூல் செஞ்சு தருவான். ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, தூங்கும்போது மறக்காமல் எப்போவுமே தூங்கும்போது மூன்று தடவை மூன்று தடவை இதை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். இந்த ஆமன ரசூல்ல ஓதுறதுனால என்ன பலன் அப்படின்னா, இதுவும் வந்து அரிசின் பொக்கிஷங்களில் ஒன்று. அரிசின் கீழேன்னா அந்த மலக்கு வந்து கொடுத்தாங்க, அதே கான்செப்ட் தான். ஆனால் நம்மளுக்கு ஷெய்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கும் நம்மளுக்கு மிகப்பெரிய பாதுகாவலாகவும் இந்த ஒரு சூறா வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரிஸ்க்கை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும், இப்போ நம்ம நம்மளுக்கு வீட்டில் பிரச்சனை ஏற்படுத்துறது யார்? நம்ம ஷெய்தான் தான் நம்மளுக்கு வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவான். அதாவது அப்படிப்பட்ட இந்த சூறா ஓதணும் அப்படின்னா யார் வீட்டிலாம் இந்த சூறா ஓதுறாங்களோ அவங்க வீட்டிலேருந்து ஷெய்தான் விரண்டு ஓடிடுவான். ஷெய்தான் விரண்டு ஓடிட்டான் அப்படின்னாவே நம்மளுக்கு பாதி பிரச்சனை வராது. இப்போது இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக ஷெய்தான் கிட்டேருந்து பாதுகாப்பும் கிடைக்கும், நம்மளுக்கு கடன்லேருந்து விடுதலையும் கிடைக்கும், நம்மளுடைய வீட்டில் ரிஸ்க்கும் அதிகமாகும். அதனால இந்த ரெண்டு சூறாவையும் மறக்காமல் டெய்லி ஓதிருங்க. நைட்டு தூங்கும்போது மூன்று தடவை ஓதிட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹு தாலா கொண்டு வருவான். இந்த ஆமன ரசூல் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسوله لا نفرق بين أحد من رسوله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இதுதான். இதை வந்துட்டு சோம்பல் படாமல், அதாவது இந்த சூறா வந்து கண்டிப்பாக ஷெய்தான் வந்து ஓட ஓத விடாமல் நம்மளை தடுப்பான். ஏன் அப்படின்னா சோம்பலாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படிங்கிற ரீசனால் நம்ம வந்து விட்டுருவோம். ஆனால் இனி வந்து இதோட அற்புதங்களை நம்மளை பார்த்தாச்சு. இனி வந்து கண்டிப்பாக வல்லமையாக ஓதுங்க. நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றத்தை மாற்றத்தை இன்ஷால்லா கண்டிப்பாக பார்க்கலாம். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று துவா செய்ததாக விடைபெறுகிறேன். வ ஆஹித வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.